ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற கதை பேராசை கொண்ட வியாபாரியை பத்தி. ராஜமகேந்திரபுரம் அப்படின்ற ஊர்ல தனஞ்சயன் அப்படின்ற ஒரு வட்டிக்கு விடுறவர் இருந்தாரு. அந்த ஊர்ல யாருமே படிக்காததுனால மக்கள் தாங்கிட்ட வாங்கினதை விட அதிகமா தன்னோட இஷ்டத்துக்கு அதிக வட்டி பணத்தை வசூல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்படி இருக்க அந்த வருஷம் பெஞ்ச சரியான மழையினால தங்களோட பயிர்கள் எல்லாம் அழிஞ்சு போனதை நினைச்சு சூரையா அப்படின்ற கிராமவாசியும் அவரோட மனைவியும் வயல்லே உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க.
என்ன லக்ஷ்மி, எப்பவும் நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? நம்ம பையனோட படிப்பு செலவுக்கு நான் கடன் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த நிலத்துல வர விவசாயத்தை தான் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். இப்போ மட்டும் நான் பணம் கொடுக்கல அப்படின்னா அவங்க நேராக வீட்டுக்கே வருவாங்க. என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக எனக்கு எதுவும் புரியல.
நாம என்னங்க பண்ண முடியும்? எல்லாம் இந்த கடவுள் செய்யற வேலை. அவருக்கு ஏன் தான் நமக்கு இவ்வளோ கஷ்ட காலத்தை கொடுக்கணும்னு என்னமோ. நீங்க கவலைப்படாதீங்க, நாம பாத்துக்கலாம். இப்படியா அவங்க பேசிட்டு இருக்கிறப்பயே தனஞ்சயன் அந்த இடத்துக்கு வந்தாரு.
ஏய் சூரி, இன்னும் எவ்வளோ நாள்டா காசு கொடுக்காம ஏமாத்திட்டு இருப்ப? இன்னும் 2 நாள்ல வட்டியும் முதலையும் சேர்த்து கட்டுற. ஐயா, நீங்களே பார்க்குறீங்கல்ல, ஒரு பயிர் கூட இல்லாம எல்லாமே நாசமாயிருச்சு. என் குடும்ப சாப்பாட்டுக்கே நான் இந்த நிலத்தை தான்யா நம்பியிருந்தேன். இப்ப என்ன பண்றதுன்னு சுத்தமா எனக்கு எதுவும் புரியலையா. உனக்கு என்ன ஆனா எனக்கு என்னடா? என் வட்டியும் முதலையும் நீ கொடுக்கலன்னு வையே, உனக்கு என்ன ஆகுங்கிறத என்னால வாயால சொல்ல முடியாது. இன்னும் 2 நாள்ல வட்டியை முதலமா கட்டுற, இல்ல நீ அவ்வளோதான். சாயந்தரம் மறுபடியும் வருவேன். அப்ப நான் தனியாலாம் வரமாட்டேன், கூட 4 ரவுடிங்களையும் கூட்டிட்டு வருவேன். பணம் மட்டும் கொடுக்கல, உன் வீட்டில் இருக்கிற உன் பொருளெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு அந்த வீட்டை நான் எனக்கு சொந்தமாக்குவேன்
அப்படின்னு கோபமா அங்கிருந்து போயிட்டாரு.
என்ன பண்றதுனே தெரியலம்மா. என் நிலைமைய பாத்தியா? பயிரெலாம் நாசமாயிருச்சு. நம்ம பையனோட படிப்பு செலவுக்கும் நம்ம சாப்பாட்டுக்கும் என்னமா பண்ணுவோம்? அது மட்டும் இல்லாம அதே நேரத்தில் இந்த தனஞ்சயன் வந்து வட்டியும் முதலுமா பணம் கேட்குறாரே.
நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போய் ஏதாவது உதவி கிடைக்குதான்னு பாக்குறேன், நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தன்னோட அண்ணன் ரங்கையாவோட வீட்டுக்கு போறாங்க.
என்னம்மா லக்ஷ்மி, ஏன் இங்க வந்திருக்க?
அண்ணா, இந்த வருஷம் நாங்க வயல்ல போட்ட எல்லா பயிர்களும் அடிச்ச மழையில ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட கூட காசு இல்ல. உங்களால ஏதாவது பண உதவி செய்ய முடிஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். நான் திருப்பி கொடுத்துட்றேண்ணா.
ஐயோ, இந்நேரத்தில் எங்கிட்ட கூட பணமே இல்லையேம்மா. அந்த தனஞ்சயனுக்கு மட்டும் வட்டி கொடுக்கலன்னா அவன் என்ன பண்ணுவானே தெரியாதுமா. அவன் எவ்வளோ மோசமானவன் தெரியுமா? யார் வீட்லயாவது சாவு விழுந்தா கூட அவன் கண்டுக்க மாட்டான். வட்டியை அவன் கரெக்டாக கேட்பான். அப்படிதாம்மா இந்த ஊரில் ஒருத்தன் வட்டி கட்டவே இல்லை. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் வீட்டுக்கு போய் அவன் பொருட்களெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டையும் அவன் பேரில் வாங்கிட்டு அவன் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாமா. அந்த தனஞ்சயன் இருக்கான்ல, அவன் அவ்வளோ மோசமானவன்மா.
இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியலையேம்மா. என்கிட்ட காசே இல்லம்மா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா.
சரிண்ணா, உங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களால என்ன பண்ண முடியும், விடுங்க நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. லக்ஷ்மி நடந்து வந்துட்டு இருக்கிறப்ப எதுக்க தன்னோட பையனை பாக்குறா. எப்பா தம்பி கணபதி, நீ என்னப்பா இங்க?
அம்மா, பணம் கட்டல அப்படின்னு பணத்தை கொண்டு வந்தால் தான் உள்ள விடுவேன்னு சொல்லிட்டாங்கம்மா. இன்னைக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா நான் அதை எடுத்துகிட்டு போய் கட்டிடுவோம்மா.
வாப்பா வீட்டுக்கு போய் பேசலாம். என்ன சாப்பிட்டியோ என்னவோ, வா வீட்டுக்கு போலாம், போய் சாப்பிட்டுட்டே பேசலாம்
ஆ சரிங்கம்மா, எனக்கும் ரொம்ப பசியாக இருக்குமா. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்
அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டுல இருந்த பாத்திரம் எல்லாமே சாப்பாடு எதுவும் இல்லாம காலியா இருந்திருக்கு.
அம்மா, நீங்கள் சாப்பாடு எதுவும் செய்யலீங்களா? எனக்கு ரொம்ப பசியாக இருக்குமா. அட, சாப்பாட்டுக்கு பொருள் வாங்க கூட நம்மக்கிட்ட காசு இல்லப்பா
அப்படின்னு விவசாயத்துல ஆன நஷ்டத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல லக்ஷ்மி பக்கத்துல இருந்த கோவிலுக்கு போய் அங்க உடைக்கப்பட்டிருந்த தேங்காயை எடுத்துட்டு வரா. ஐயா, இப்போதைக்கு இந்த தேங்காயை சாப்பிடு, சாப்பிட்டு கொஞ்சமா பசியாத்திக்கோ. நீ வந்த சந்தோஷத்துல வீட்டுல எதுவும் சாப்பாடு இல்லையேன்னு கூட யோசிக்கல. நான் உனக்கு சாயந்தரமா சாப்பிட ஏதாவது பண்ணித்தரேன். உனக்கு சாப்பாடு கூட போட முடியல, என்னை மன்னிச்சுக்கோப்பா.
அம்மா, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சுமா. உங்களை நான் இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நானும் படிப்பை பாதியில் நிறுத்திட்டு உங்க கூட ஏதாவது வேலைக்கு வரேம்மா. இல்லப்பா, நீ அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா. நாங்க தான்ப்பா படிக்காம இதே ஊர்ல இருந்துட்டோம். நீயாவது படிச்சு முன்னேறணும்ப்பா. நீ படிப்பை பாதியில் நிறுத்திட்டு வந்து விவசாயம் பண்றது அவ்வளோ நல்லது இல்லப்பா. நீ நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போகணும். அதுக்கு தான்ப்பா நாங்கள் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம். படிப்பு ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். நீ மட்டும் படிப்ப பாதியில நிறுத்திட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையே வீணா போயிடும்பா, புரிஞ்சுக்கோ. நாங்க தியாகம்லாம் எதுவும் பண்ணலப்பா, இது எங்களோட கடமைப்பா.
இப்படியா பேசிட்டு மூணு பேரும் சேர்ந்து தேங்காய சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து தனஞ்சயன் ஆட்களோட சூர்யாவோட வீட்டுக்கு கோபமா அங்க வந்தான்.
ஏய் சுரையா, பணம் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? இன்னைக்கு இருக்கடா உனக்கு. டேய், வெளியே வாடா டேய்.
இப்படியா கத்திட்டு இருக்க கணபதி வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தான்.
ஐயா, இப்ப என்னோட அப்பா பணம் கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காருயா. அதுக்கு காரணம் என்னோட படிப்பு தான் ஐயா. உங்க கடன் தீர்ற வரைக்கும் நான் உங்ககிட்ட வேலை பார்க்கறேன்யா. உங்க கடன் தீர்ந்ததுக்கு அப்புறம் நான் வந்துடுறேன் ஐயா. அது வரைக்கும் நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் நான் அந்த வேலையை தவறாம செய்யறேன்யா. ஏய், என்ன கொடுத்தாலும் செய்வியா?
சரி, நீ அப்படின்னா என் கூட வா, உனக்கு நான் ஒரு வேலை கொடுக்குறேன்
அப்படின்னு சொல்லவே தனஞ்சயனோட ஆட்கள் கணபதிய கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. சாயந்தரமா கணபதி மறுபடியும் வீட்டுக்கு வரவும் அவனோட அப்பா கவலையோட
டேய், நீ யார்ரா? நீ ஏன்டா என் வீட்டுக்கு வந்திருக்க? அப்பா, ஏன்பா நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்பா, நான் தான்ப்பா உங்க பையன் கணபதி. நான் என் பையனை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். ஆனா என் பையன் அதெல்லாம் கெடுத்துக்கிட்டான். நீ என் பையனே இல்லடா
அப்படி சொல்லிட்டு மூஞ்சி மேல கதவை சாத்திட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கணபதி தனஞ்சயன் கிட்ட வேலை பாக்குறாரு. இப்படியா நாட்கள் போயிட்டு இருக்க திடீர்னு அதிகாரிகள் வந்து தனஞ்சயனை எதுவும் சொல்லாம கைது பண்ணிட்டு போறாங்க.
ஏய், யார்ரா நீ? என்ன எதுக்குடா கைது பண்ணியிருக்க? நம்ம வேற ஒரு இடத்துல பேசிக்கலாம் வா
அப்படின்னு சொல்லி தனஞ்சயனை கூட்டிட்டு ஊரு பஞ்சாயத்து மரத்தடியில போய் நிக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் அங்க வரவும் அந்த அதிகாரி சொல்றாரு,
இன்னும் எத்தனை நாள் தான் நீங்க தனஞ்சயனால ஏமாத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க? உங்க அப்பாவித்தனத்தை இவன் இவனுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறான். நீங்க யாருமே படிக்காம இருக்கிறதால தான் இவன் தப்பு தப்பான கணக்கெல்லாம் சொல்லி மறுபடியும் மறுபடியும் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். ஐயா, இந்த விஷயம் எங்க ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்யா. ஆனா உங்ககிட்ட வந்து சொல்ற அளவுக்கு தைரியம் இல்ல. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படியா தெரிஞ்சது? உங்க ஊர் ஆளு தான் சொல்லியிருக்காரு. தனஞ்சயங்கிட்ட வேலை செஞ்சவர் பேரு கணபதி. இவரை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக தான் கணபதி இவர்கிட்ட வேலை பார்த்துருக்காரு. அப்புறம் இவர் பண்ண எல்லா தப்பையுமே கண்டுபிடிச்சு எங்களுக்கு அவர் இன்ஃபார்ம் பண்ணாரு. அப்படிதான் இந்த விஷயம் எங்களுக்கு தெரிய வந்தது. ஐயா, அவன் என் பையன்தான்யா. அவன் படிப்பை பாதியில் நிறுத்திட்டான்னு சொல்லி அவனை நான் தூரமா தள்ளி வச்சுட்டேன்யா. இவன் பண்ணிட்டு இருக்கிற தப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் என் பையன் இவன்கிட்ட வேலை பார்த்துருக்கானா? நீ எதுக்கும் கவலைப்படாத சூரையா. கணபதியோட தைரியம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இவ்வளோ சின்ன வயசுல ஊரை காப்பாத்தணுங்கிற எண்ணம் நிஜமாவே ரொம்ப பெரிய விஷயம்தான். அது மட்டும் இல்ல, உங்க பையன் கூடிய சீக்கிரமே ஒரு பெரிய அதிகாரியாக போறான். உங்க பையன் நிஜமா ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கான். ஐயா, ரொம்ப சந்தோஷம்யா. என் பையன் எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான். அவன் பண்ணதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கியா. ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப சந்தோஷம்
அப்படின்னு சொன்னாரு சூரையா. அதுக்கப்புறம் அதிகாரி கணபதிய கூட்டிட்டு தனஞ்சயன் மக்கள்கிட்ட இருந்து வாங்கின அதிக பணத்தை பிரிச்சு கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு போறாரு. இதுக்கு பிறகு ஊர் மக்கள் எல்லாரும் வந்து சூரையா கிட்ட கணபதிய பத்தி பெருமையா பேச அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கணபதி வீட்டுக்கு வந்திருக்காரு.
இப்பயாவது நான் வீட்டுக்கு வரலாமாப்பா? ஐயா கணபதி, என்னை மன்னிச்சிருப்பா. உன் ஐடியா தெரியாம நான் உன்னை தெரியாம திட்டிட்டேன்ப்பா. ரொம்ப நாள் நான் உன்னை தனியா தவிக்க விட்டுட்டேனேப்பா.
அப்பா, நீங்க அன்னைக்கு சொன்னதை பத்தி எனக்கு எந்த ஒரு கவலையும் வருத்தமும் இல்லப்பா. நீங்க என்ன இருந்தாலும் என் அப்பா, என் நல்லதுக்காக தான் நீங்க எப்பவும் யோசிப்பீங்க.
அதுக்குள்ள லக்ஷ்மி அங்க வந்துடுறா. ஐயா கணபதி, வாயா வா, உன் புண்ணியத்தால ஊர் மக்கள் எல்லாரும் வயிற்றுக்கு சாப்பிட்றாங்க. நானும் உனக்கு பிடிச்ச சாப்பாடு பண்ணி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு, வாயா வா வந்து சாப்பிடு அப்படின்னு கணபதிய வீட்டுக்கு கூட்டிட்டு போறா.
ஐயா, நீ அதிகாரியா ஆயிடுவியாப்பா? ஆமாப்பா, நான் பரீட்சையில பாஸ் ஆயிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நான் அதிகாரி ஆயிடுவேன்ப்பா. நம்ம ஊர்ல மட்டும் இல்லப்பா, சுத்துப்பட்டு எந்த ஊர்ல தப்பு நடக்காம எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்யா, நீ அவ்வளோ பெரிய அதிகாரி ஆகிறத பாக்குறதுக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அம்மா அப்பாவுக்கு பெருமை சேர்த்து தர உன்னை நினைச்சா பெருமையா இருக்கியா. அதெல்லாம் இருக்கட்டும்யா, ஒரு 5 நிமிஷம் பொறுத்துரு, நான் போய் உனக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், நல்லா சாப்பிடு சரியா, சாப்பாடு ரொம்ப முக்கியம், புரியுதா அப்படின்னு அம்மா லக்ஷ்மி சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்னைக்கான ஸ்டோரி, பேராசை வியாபாரி. இனி அடுத்தடுத்த கதைகளை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.